கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றேன். இனிய நல்ல நாளாய் இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே இருக்க ஆண்டுடைய பெயரால் உங்களை வாழ்த்தி இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற அழைக்கின்றோம். புனித வாரத்திலே செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு ஏசாயா நூலிலே துன்புறும் கிறிஸ்துவினுடைய பாடுகளை குறித்து தரப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம்.
உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. தீவு நாட்டினரே, எனக்கு செவி கொடுங்கள். தொலைவாழ் மக்களினங்களே, கவனியுங்கள். கருப்பையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாயின் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். என்னை பளபளக்கும் அம்பு ஆக்கினார். தம் அம்பார தூணியில் என்னை மறைத்து கொண்டார். அவர் என்னிடம், நீயே என் ஊழியன் இஸ்ரவேலே, உன் வழியாய் நான் மாட்சியுறுவேன் என்றார். நானோ, வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கின்றது என்றேன். யாக்கோபை தம்மிடம் கொண்டு வரவும் சிதறுண்ட இஸ்ரேலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன், என் கடவுளே என் ஆற்றல். அவர் இப்பொழுது உரைக்கிறார். அவர் கூறுவது, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கும் இஸ்ராயலில் காக்கப்பட்டோரை திருப்பிக் கொணர்வதற்கும் நீ என் ஊழியனாக இருப்பது எளிதென்றோ? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் ஏற்படுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் எழுபத்தி ஒன்று. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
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 ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவி சாய்த்து என்னை மீட்டுக்கொள்ளும்.
என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
பரம தந்தைக்கு கீழ்ப்படுகின்ற எங்கள் அரசரே போற்ற பெறுக. அடிக்க கொண்டு போகப்படும் சாந்தமான செம்மறி போல நீர் சிலுவையில் அறையப்பட கொண்டு செல்லப்படுகிறீர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு, வாக்குகள் இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று, தொடர்ந்து முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் தன்னுடைய சீடர்களோடு பந்தி அமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவருடைய அருகிலே அவருடைய மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகிலே அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கின்றேனோ அவன்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய இருப்பதை விரைவாய் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியிலே அமர்ந்திருந்தோர் யாருமே புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின்னர் இயேசு, இப்பொழுது மானிட மகன் மாட்சி பெற்றிருக்கின்றார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றிருக்கின்றார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்பொழுது உங்களுக்கும் சொல்லுகின்றேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகின்றீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்பொழுது உங்களால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்பொழுது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையுமே கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, வாழ்விலே இன்றைக்கு நமக்கு சொல்லித்தரப்படுகின்ற பாடுகளினுடைய ஒரு நல்ல அற்புதமான பாடம் என்ன என்று சொன்னால், துன்பங்களை ஏற்றுக்கொள்கின்ற, துயரங்களை சந்திக்கின்ற மாந்தர்கள் தங்களது சொந்த உறவுகளாலேயே அவர்கள் இந்த துன்பங்களை துயரங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நாம் அறிய பார்க்கின்றோம். நீ என் ஊழியன், உன் வழியாய் நான் மாட்சி உறுவேன் என்று கூறப்பட்ட அந்த வாக்குக்கேற்ப நாம் பார்க்கின்றோம். வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை நான் செலவழித்தேன் என்று கூறுகின்ற வார்த்தையையும் நாம் இங்கு பார்க்கின்றோம். சிதறுண்ட இஸ்ராயலை ஒன்று திரட்டவும் கருப்பையிலே இருந்த ஆண்டவர் என்னை தன் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவருடைய பார்வையிலே நான் மதிப்பு பெற்றவன், என் கடவுளே என்னுடைய ஆற்றல் என்று உரைக்கின்ற அந்த இயேசுவினுடைய பாடுகளை குறித்த அந்த நல்ல அற்புதமான சொற்றொடர்களை நாம் இங்கு வாசிக்க பார்த்தோம். ஏசாயா இதனை மிக அழகாக துன்புறும் கிறிஸ்துவினுடைய அந்த பாடுகளினுடைய நிலைப்பாட்டை நம் ஒவ்வொருவருக்குமே விவரித்து இங்கு கூறியிருக்கின்றார். இதனை நாம் அறிகின்ற அதே வேளையிலே யோவானினுடைய நற்செய்தி பதிமூன்றாவது அத்தியாயத்திலே ஆண்டவருடைய எச்சரிக்கையையும் நாம் பார்க்கின்றோம். எவனுக்கு நான் அப்ப துண்டை தோய்த்து கொடுக்கின்றேனோ அவனே என்னை காட்டி கொடுப்பான் என்று சொல்லி அப்ப துண்டை தோய்த்து யூதாஸ் இஸ்காரியோத்துக்கு கொடுத்தார். அதை பெற்ற பின்னர் அவன் வெளியேறினான். இருள் சூழ்ந்து கொண்டது. சாத்தான் செயலாற்றத் தொடங்கினார் என்று நாம் வாசிக்க பார்க்கின்றோம். அதே போல நாங்கள் உம்மோடு இருப்போம், உம்மோடு பயணிப்போம், உமக்காக எதையும் செய்வோம் என்று சொன்னபோது பேதுருவை பார்த்து ஆண்டவர் கூறிய ஒரு வாக்கு, நீ மும்முறை என்னை மறுதலிக்கு முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்று கூறுகின்றார். ஆக தேர்ந்தெடுத்த இரண்டு பேருக்கு விடுக்கப்படுகின்ற எச்சரிக்கையை நாம் இங்கு வாசிக்க கேட்டோம். அன்பிற்கினியவர்களே, வாழ்விலே பாடுகளும் துன்பங்களும் வருத்தங்களும் வேதனைகளும் நமக்கு நேரிடுகின்ற பொழுது நாம் ஒருபோதும் சோர்ந்து போகாதவாறு விழிப்போடு ஆண்டவருடைய ஆற்றலும் ஆண்டவருடைய ஆசீரும் நம்மோடு எந்நாளும் இருக்கின்றது. எனவே என்னுடைய வாழ்விலே என்ன நேர்ந்தாலும் என்னுடைய அடைக்கல பாறையாக என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற இந்த மன உறுதிப்பாட்டோடு நாம் பயணிப்போமேயானால் வாழ்விலே நாம் ஒருபோதும் விரக்தியோ வெறுமையோ காண மாட்டோம் என்பதைத்தான் இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. துன்புறும் கிறிஸ்துவினுடைய பாடுகளை குறித்து ஏசாயா சொன்ன அந்த வாக்குகள் நம்முடைய வாழ்விலுமே இன்றைக்கு அரங்கேறுகிறது என்பதனை உணர்ந்து அடைக்கல பாறையாகிய ஆண்டவரிடம் நம்மை அர்ப்பணிப்போம். அவர்தாமே நம் ஒவ்வொருவரையுமே தன்னுடைய சிறகுகளால் பொதிந்து பாதுகாத்து நம்மை விடுவிப்பார். இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே இனிய நல்லதொரு நாளாகட்டும். ஆமென்.